கர்த்தருடைய பரிசுத்தத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம வாழ்க்கையில எல்லாமே நேர் எதிராக போகுது. நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நான் எல்லாமே நன்மையானதை தான் செய்கிறேன், எல்லா இடத்துக்கும் நல்லதை செய்கிறேன், யாருக்குமே நான் கெடுதல் நினைக்கவே இல்லை. ஆனாலும் எல்லாரும் எனக்கு கெடுதல் நினைக்கிறாங்க. நான் என்ன தான் செய்தாலும் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் அவங்க மேலே அன்பாக இருக்கிறேன், நான் உங்களுக்கு ஏதாவது செய்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, என்னை வந்து கீழே தள்ளிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய நேரம் நம்ம நினைத்தது உண்டு இல்லையா? ஆமாங்க, நமக்கு மட்டும் இல்லைங்க, இயேசு கிறிஸ்துவுக்கே அந்த நிலைமை தாங்க. இயேசு கிறிஸ்து நீங்கள் பாருங்களேன், இந்த உலகத்தில் எல்லாரும் வாழ்றதுக்காக இந்த உலகத்தில் வருவாங்க. ஆனால் வந்து சாகறதுக்காக வந்த ஒரு ஒரே ஒரு மனுஷன் வந்து இயேசு கிறிஸ்து தான். அவர் பாருங்களேன், முப்பது வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிந்து வாழ்றார். மூன்று ஆண்டுகள் ஊழியம். அந்த மூன்று ஆண்டுகள் ஊழியத்தில் எவ்வளோ பெரிய அற்புதங்கள், அடையாளங்கள். நீங்கள் பாருங்களேன், முடவர்கள் நடக்கிறாங்க, கண் தெரியாதவங்க கண் பார்க்குறாங்க, செத்து போன லாசரு எழுந்து நடக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாவங்களை மன்னிக்கிறார், குஷ்டரோகம் வந்தவங்களை வந்து க்யூர் பண்றார், யாருமே போகாத மக்கள்கிட்ட போய் பேசுறார். அதாவது ஆயக்காரர்கள் அவர்கள் பாவிகள் சொல்லி ஒதுக்கி வைத்த அந்த மக்கள்கிட்ட போய் அவர் பேசி அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறார். இவ்வளோ நன்மைகள் செய்தாலும் அது மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிதாவோட அன்பை சொல்லி கொடுக்குறார். பிதானா யாரு? அவ்வளோ காலமாக வந்து பிதானா ஒரு பயங்கரமான ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு கடவுள், அவர் வந்து நம்ம பாவம் செஞ்சு நம்ம தண்டிப்பாருங்கிற அந்த மனோநிலைமையில இருந்த அந்த யூதர்கள் மத்தியில இவர் முதல் முறையாக போய் அப்பா பிதாவேன்னு சொல்லி கூப்பிடுறாரு. இதெல்லாம் பார்த்த உடனே அவங்களுக்கு அந்த மனம் மாறவே இல்லை பாருங்களேன். ஏன்னா இருதயம் வந்து கடினமாயிடுச்சு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் செஞ்சது தான் கரெக்டு, எங்களுக்கு ஒன்று சொல்லி கொடுத்துருக்காங்க அதுதான் கரெக்டு, நீ சொல்றதெல்லாம் இயேசு கிறிஸ்து சொல்றதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாங்க, கொலை செய்ய தேடிக்கொண்டே இருக்கிறாங்க. மூன்றரை ஆண்டுகள் ஒவ்வொரு நேரம் அவர் எப்படியாவது கொலை பண்ணணும், எப்படியாவது கொலை பண்ணணும்னு சொல்லி தேடிக்கொண்டே இருக்கிறாங்க. கடைசியில பாருங்களேன், பிதாவின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தவர் என்ன பண்றாரு, தன்னை வந்து பிடித்து கொள்ள போறதுக்கு அந்த கெத்செமனே தோட்டத்துல ஒப்பு கொடுக்குறாரு. கடைசியா நீங்க பாருங்க, பிலாத்து கூட, அதாவது தேவனை அறியாத ஒரு மனிதன், புரதேசத்து மனிதன், இயேசு கிறிஸ்துவனா யாருன்னே தெரியாது. அவர் யாரு, ஒரு மெசியா இந்த உலகத்துல வந்துறாரு, நம்ம பாவங்களை தீர்க்க வந்திருக்காரு, மெசியாங்கிறது தெரியாத ஒரு மனுஷன். அவர் கூட என்ன பண்றாரு, கடைசியில இவரிடத்துல ஒரு குற்றமும் காணேன், நான் வந்து இவரை வந்து ரிலீஸ் பண்ண போறேன்னு சொன்னா கூட யூதர்கள் பாருங்க அப்பவும் மனம் கடினம். இல்லை இல்லை, எங்களுக்கு ராஜா இவர் கிடையாது, யாரு, ராயன், ரோம பேரரசு தான் ராஜா இல்லையா, நம்ம இயேசு கிறிஸ்துவ ராஜாவா ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, ரோம பேரரசு தான் ராஜான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் சத்தமா கத்துறாங்க. அதே தாங்க நம்மளுக்கும் அப்படிதான். அப்போ வந்து அழகா வந்து பே பிலாத்து சொல்லுவார். நீங்க பாத்தீங்கன்னா, நான் வசனம் வாசிக்கிறேனே, யோவான் பத்தொன்பது பத்து. அப்பொழுது பிலாத்து, நீ என்னோடு பேசுகிறது இல்லையா? உன்னை சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உன்னை விடுதலை பண்ண எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உனக்கு தெரியாதா என்றான். பிலாத்து சொல்றாரு, உன்னை விடுதலை பண்றதுக்கு என்னால் முடியும், உங்களை வந்து நான் சிலுவையில் அறையறக்கும் உங்களை வந்து ரிலீஸ் பண்றதுக்கும் என்கிட்ட பவர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதான்னு கேட்குறாரு. அதுக்கு அழகா இயேசு கிறிஸ்து பதில் சொல்றாரு. நீங்க பாருங்களேன், அடுத்த வசனம் பன்னெண்டாவது. இயேசு பிரதியுத்தரமாக, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என்மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது, ஆனபடியால் என்னை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தவனுக்கு அதிக பாவம் உண்டு என்றார். அதாவது என்ன சொல்றாரு, கடவுள் பிதா வந்து எல்லாத்துக்கும் அந்த அத்தாரிட்டி கொடுக்கலன்னா உன்னால என்னை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. நமக்கும் அதேதாங்க. நம்ம எவ்வளோ கஷ்டங்கள் பாடுகள் மத்தியில நம்மளை கொண்டு போனாலும் பிதா ஒருத்தர் அவர் வந்து அலோவ் பண்ணாதான் நம்மளுக்கு என்ன கெட்ட காரியங்களால் நடக்கும், நல்ல காரியங்கள் நடக்கும். ஆனால் வந்து ஒரு ஜெயம் இருக்கு இல்லையா, எப்படின்னா பிதா எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வார், நம்ம அப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வார். ஏன்னா நான் அவருடைய பிள்ளை. இயேசு கிறிஸ்துவ அவர் பார்க்கும்போது நம்மளே அவர் பார்த்து கொண்டுவார். இந்த காலகட்டத்தில் நம்மளை எதுக்கு அனுப்புறாருன்னா, எதுக்காக இயேசு கிறிஸ்துவ இதில் அலோவ் பண்ணார்னா, இயேசு வந்து ஒரு பெ ஒரு ரட்சிப்பை இந்த உலகத்தில் கொண்டு வரணும். இந்த உலகத்தில் அத்தனை மக்களையும் வந்து பாவத்திலிருந்து மீட்டுக் கொள்றதுக்காக பிதாவின் சித்தத்தை அறிந்து தன்னை ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்து அவர் வந்து மரித்து உயிர் தெழுங்கிறது தான் பிதாவின் சித்தம். அந்த சித்தத்தை நிறைவேற்றுறதுக்காக தான் இந்த பாடுகள் மத்தியில் அலோவ் பண்றாரு. நம்மளையும் அப்படிதாங்க. நம்ம ஒரு பாடுகள் மத்தியில் போகிறோமா, கஷ்டங்கள் மத்தியில் போகிறோமா, பிதா நம்மளுக்கு எல்லா எதுக்கு அலோவ் பண்ணுறோன்னா நம்மளை கொண்டு ஒரு பெரிய திட்டம் அவருக்கு இருக்குங்க. மேபி நமக்கு தெரியாமல் இருக்கலாம். நம்ம தேவனோடு நம்ம இசைந்து இருக்கும்போது அந்த திட்டம் நமக்கு தெரியும். அப்போ நம்ம அந்த பாடுகள் மத்தியில் போகும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு சந்தோஷம், சமாதானம் இருக்கும். இயேசு கிறிஸ்து பாருங்களேன், பதறவே இல்லை. சாக போறேன்னு தெரியுது, அவர் ஒரு பதற்றம் இல்லை. எனக்கு தெரியும் பிதா கண்ட்ரோல்ல இருக்காரு, இந்த உலகத்தை கண்ட்ரோல் பண்றது பிதா, அவரை மீறி இந்த உலகத்துல ஒண்ணுமே நடக்காதுன்னு அவருக்கு தெரிஞ்ச உடனே அவர் எதை குறித்துமே கவலைப்படலைங்க. அதே மாதிரி தாங்க நம்மளும் எதை குறித்துமே கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா பிதா கண்ட்ரோல் இருக்கார், அவருடைய ராஜ்யத்துக்குள்ள தான் எல்லாமே இருக்கு. அதனால நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நம்ம பிதா மேல அன்பு மட்டும் வைப்பேங்க. அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வார். அதனால என்னை எல்லாரும் பகைக்கிறாங்க, என்னை எல்லாருமே கீழே தள்ளுறாங்க, நீங்க எதை குறித்தும் கவலையே படாதீங்க. நம்மளுடைய பாரத்தை எல்லாம் பிதாட்ட வச்சிருவோம். பிதாவை நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வார். அதனால நீங்க எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் எல்லாத்தையும் நேர்த்தியாய் செய்து முடிப்பார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.